தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அந்த காட்சிகளை காணலாம்.
இவ்வளவும் செஞ்சது கூட பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதுக்கு மேலே ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. இதுவரையிலும் யாருக்கும் தெரியாது. இதுவரையில் எனக்கு பெரிய பெரிய மன்னிக்க முடியாத தவறு என்னென்னா, இந்த சிறப்பு காவல் படையை காப்பாற்றுறதுக்காகவும் தலைமைச் செயலகத்திலிருந்து யார் சொன்னாங்கிற அதை மறைச்சும், தலைமைச் செயலகத்திலிருந்து யார் சொன்னாங்கிறத இன்னும் வெளியிடலை, யாருங்கிறத சொல்லலை. ஆனால் இதை விட கொடுமையான விஷயம் என்னென்னா, ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ஏற்கனவே இவருக்கு இதயம் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடூரமான செயல் இது. ஏற்கனவே இந்த அடிப்பட்ட காயங்கள்லாம் 2 நாளைக்கு முன்னாடியே அந்த காயம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டெல்லாம். இதை முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். பொதுமக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். காவல் நிலையத்திலிருந்து வெளியே தூக்கிட்டு போய் அடிச்சிருக்காங்க, கடத்தி கொண்டு போய் அடிச்சிருக்காங்க. அதை கூட இருந்து வீடியோ எடுத்த சதீஸ்வரனுக்கு இப்போ கொலை மிரட்டல் வந்திருக்கு. அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. சதீஸ்வரனுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கு. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள். 7 வயது சிறுவன் இங்கே பள்ளிக்கூடத்துக்கு போகிறான், இதே மாவட்டத்தில் சிங்கம்புணரியில். ஆனால் பெற்றோர்களுக்கு தகவல் போது சாயங்காலம் சிறுவன் இறந்து விட்டான் அப்படின்னா உடல் காயங்கள்லாம் இருக்குது. எப்படி இவ்வளோ பெரிய கொடூரங்கள்லாம் நடைபெறுதுங்கிறது உண்மையிலேயே பொதுமக்கள் தான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்ப்பு எழுத வேண்டும். 4 வருஷம் ஆட்சிக்கு வந்து 24 காவல் நிலைய மரணங்கள், படுகொலைகள், நித்த நித்த நடக்கிற படுகொலைகள். இதை பொதுமக்கள் பார்த்து கொண்டு தக்க தீர்ப்பை அவர்கள் தர வேண்டும். இவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இப்போ கூட தாயார் சொன்னாங்க, எங்களுக்கு இந்த உதவியெல்லாம் பெரிதல்ல, நீதி வேண்டும் கேட்குறாங்க. ஆக இந்த கொலையை செய்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். தலைமைச் செயலகத்தில் யார் சொன்னாங்கிறது அவரும் அவருடைய பெயர் வெளியிடப்பட வேண்டும், அவரும் தண்டிக்கப்பட வேண்டும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.